ஒரு கோயில்ல பிச்சைக்காரன் ஒருத்தன் தினம் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுத்து அதுல வர்ற காசை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் அவன் வழக்கம் போல கோயில் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குரு மகான் ஒருத்தர் அங்க வராரு. அவரை பார்த்த அந்த பிச்சைக்காரன், சாமி என்னோட வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அந்த சாமியாரு, உன் தலையில என்ன எழுதியிருக்கோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உன்னோட கடைசி வாழ்நாள் வர இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பிச்சைக்காரன் என்ன சொல்றான் அதுக்கு, சாமி என் தலைவிதிய மாத்தி எழுத முடியாதா, மாறுறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு சாமியாரு, நீ சிவபெருமான போய் நேரடியா பார்த்தா உன் தலையெழுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, அதுக்கான வழியை நான் உனக்கு சொல்றேன், அந்த வழியா போ, கண்டிப்பா நீ போய் அவரை போய் பார்த்த அப்படின்னா உனக்கான தலையெழுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. பிச்சைக்காரன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறான். சரின்னு சொல்லிட்டு சிவபெருமானை பாக்குறதுக்காக அங்க இருந்து புறப்பட ஆரம்பிக்கிறான். அந்த மகான் சொன்ன அந்த வழியில ரொம்ப நேரம் ஆகியதால ஒரு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல உக்காந்து அவனுக்கு ஓய்வு எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரன் வீட்டு கதவை போய் தட்டுறான். அங்க அந்த பணக்காரர் வீட்டோட மனைவி மனைவி வந்து திறக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா, ஏங்க ஒரு நிமிஷம், நான் இந்த வீட்டுல வந்து இங்க நைட்டு தங்கலாமா, திண்ணையில மட்டும் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த வீட்டுக்காரரோட மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எங்க போற, இங்க எதுக்காக வந்து என் திண்ணையில படுக்கணும்னு சொல்லி கேக்குற அப்படின்னு சொல்லி வந்து கேட்க, அதுக்கு அந்த பிச்சைக்காரன் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றான். உடனே வந்து அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியா, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாங்க. பிச்சைக்காரன் வந்து என்ன உதவி வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான். அதுக்கு அந்த செல்வ அந்த செல்வந்தரோட மனைவி என்ன கேக்குறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு வந்து பிறவி ஊமை, ரொம்ப நாளா வந்து அவ பேசுவான்னு சொல்லிட்டு நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனா வந்து இன்ன வரைக்கும் நடந்த பாரு கிடையாது. அதனால நீ சிவபெருமான் கிட்ட போனியே அப்படின்னா என் பொண்ணுக்கு வந்து பேச்சு வரணும், அவளை நான் ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேக்குறாங்க. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் வந்து சரின்னு சொல்லிட்டு சம்மதிச்சுக்கிறான். அதே மாதிரியே வந்து அந்த திண்ணையிலையும் படுத்து தூங்கிடுறான். அதுக்கப்புறமா எழுந்திரிச்சு காலையில அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு, சரிம்மா நான் உங்க பொண்ணை பத்தி கண்டிப்பா சிவபெருமான்கிட்ட கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து புறப்பட்டு நேரா வே வேற இடத்துக்கு வந்து ரொம்ப தூரம் நடக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மலை ஒண்ணு வருது. அந்த மலையை எப்படா கடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ அந்த நேரத்துல வந்து ஒரு மந்திரவாதி அங்க வராரு. அங்க அந்த மந்திரவாதியை பார்த்த உடனே பிச்சைக்காரனுக்கு வந்து இந்த மலையை எப்படி வந்து நம்ம கடக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாப்புல. உடனே வந்து நான் என்னோட மந்திர கோலம் வச்சு வந்து நான் உன்னை இந்த மலையை வந்து கடக்க வைக்கிறேன், ஆனா அதுக்கு நீ வந்து எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது வந்து நான் வந்து மந்திரவாதி தான், ஐநூறு வருஷமா வந்து முக்தி அடையாம இருக்கேன். நீ வந்து சிவபெருமான்கிட்ட வந்து என் முக்தி முக்திக்கு வந்து என்ன வழின்னு சொல்லி கேட்டு அதுக்கான விடையை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதி அந்த மலையை கடந்து போகிறதுக்கு உதவி செய்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவனும் வந்து கடந்து போயிடுறான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆறு வந்து போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையில இருந்து எப்படா நம்ம விடுபடுறது, இந்த ஆற்றுல நம்ம இறங்கினோம்னா அடிச்சுட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ ஒரு ஆமை வந்து அந்த இடத்துட்ட வருது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆமை அந்த இடத்துல வந்த உடனே இந்த ஆமை இவங்கிட்ட பார்த்து வந்து கேட்குது, நீ வந்து எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த மாதிரி சிவபெருமானை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆமை சொல்லு அந்த பிச்சைக்காரன் வந்து சொல்றான். அதுக்கு அந்த ஆமை என்ன கே கேட்குதுன்னா, நான் வந்து உனக்கு இந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு உதவி செய்கிறேன், என் மேலே ஏறி உக்காந்துக்க, ஆனால் அதுக்கு நீ வந்து எனக்கு பதிலுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்றாங்க. என்னன்னு சொல்லி கேட்கும்போது, சிவபெருமான்கிட்ட போகும்போது எனக்கு பரச பறக்கிற சக்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆமை கேட்குது. அதுக்கு நீ செஞ்ச அப்படின்னா நான் வந்து உன்னை ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு இவனும் வந்து ஒத்துக்கிறான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆமையும் வந்து இவனை அந்தாண்ட கொண்டு போயிட்டு விட்டுருது. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவன் அந்தாண்ட இடத்துக்கு போயிடுறான். ஒரு வழியா சிவபெருமானையும் பார்த்துட்றான். சிவபெருமானை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. நாம வர்ற வழியில மூணு தடங்கல்கள் இருந்தது. அந்த மூணு தடங்கல்களுக்குமே ஒருத்த ஒருத்தங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்றேன்னு வரைய சொல்லிட்டோம். அவங்க நம்மள நம்பி இருப்பாங்க. இப்போ நமக்காக பிரச்சனையை கேட்கலான்ட்டு வந்தா அந்த சிவபெருமானை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து ஒரு மூன்று வாரம் வந்து கேட்கலாம், அதுக்கு மேல வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை இடுறாரு. இவனுக்கு வந்து ஒரு ஒன்றும் புரியாம குழப்பமா இருக்கான். நம்ம வந்து நாலு வாரம் கேட்டாதான் நமக்கும் சேர்த்து கேட்க முடியும், அவங்களுக்கும் சேர்த்து கேட்க முடியும். ஆனா சிவபெருமான் வந்து இப்போ மூணு வாரம் தான் வந்து கொடுப்பேன், மூணு வாரத்தை மட்டும் தான் கேட்கணும்னு சொல்றாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அவன் அடுத்து என்ன முடிவு எடுக்கிறான் அப்படின்னா, நமக்கு தேவையில்லை, அவங்களுக்கே வந்து கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அந்த பிச்சைக்காரத்தனத்தை வந்து போக்கிக்க வழி தேடாம அந்த மூன்று பேர் கேட்ட அந்த வழியை வந்து கேட்கறான். அதாவது ஆமைக்கு, அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதிக்கு, அப்புறம் அந்த செல்வந்தரோட பொண்ணுக்கு, மூணு பேருக்குமே வந்து கேட்டுட்டு அதுக்கான விடையையும் சொன்னதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வந்து நேரா அங்கிருந்து வந்து புறப்பட ஆரம்பிக்கிறான். முதல்ல வந்து ஆமை வந்து என் கேள்விக்கு வந்து சிவபெருமான் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குது. அதுக்கு பிச்சைக்காரன் வந்து என்ன சொல்றான்னா, உன்னோட ஓட்டை நீ கழட்டி எரிஞ்சிட்ட அப்படின்னா உனக்கு பறக்கிற சக்தி கிடைச்சிரும், அதனால உன் ஓட்டை முதல்ல நீ உடனே தூக்கி கடாவு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆமை தன்னோட ஓட்டை கழட்டி வீசுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓட்டுல வந்து பவளமும் முத்தும் இருக்குது. அதை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்பவும் ஆசை. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு புறப்படுறான். அடுத்து மந்திரவாதியை பாக்குறாரு. மந்திரவாதியை பார்த்து உன் முக்திக்கு நீ என்ன செய்ய வேண்டியது அப்படின்னா, உன்னோட மந்திர கோலை நீ விட்டுறணும், விட்டுட்ட அப்படின்னா உன்னோட முக்தியை வந்து அடைஞ்சிருவ அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பிச்சைக்காரங்கிட்டே அந்த மந்திர கோலையும் கொடுத்துட்டு அவரும் நடக்க ஆரம்பிச்சிடுறாப்ல. சரின்னு சொல்லிட்டு கடைசியா வந்து அந்த பணக்கார வீட்டுக்கு போறாப்ல. அப்போ அந்த அம்மா வருது, என்னோட பொண்ணோட வாய் பேச முடியாத நிலைமைக்கு நீ என்னாவது வந்து சிவபெருமானை பார்த்து வந்து கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. உங்க பொண்ணோட மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனை பார்த்தாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே வந்து அவங்களுக்கு பேச்சுவார்த்தை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் சொல்றான். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த வாசல்ல நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத மாடியில நின்று அந்த பொண்ணு வந்து பாத்துருது. இவனை பார்த்த அந்த பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அந்த பொண்ணுக்கு உடனே பேச்சுவார்த்தையும் வந்துருச்சு. தன்னோட பொண்ணுக்கு இவனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட அந்த அம்மா தன்னுடைய புருஷங்கிட்ட பேசி தன்னுடைய பொண்ணையே வந்து பாத்தீங்கன்னா அந்த ப பிச்சைக்காரனுக்கே வந்து கல்யாணமும் க பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த முதல்ல அவன் கொடுத்தான் பாத்தீங்களா அந்த செல்வந்தர், அப்புறம் வந்து மந்திரக்கோள், இதை தவிர பவளம், முத்து, அந்த அழகான மனைவி எல்லாத்தையும் வந்து வச்சு அந்த சந்தோஷமா வந்து வாழ்றான். இந்த கதை மூலம் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்காக கடவுள்கிட்ட வேண்டுவதை விட பிறர் நலனுக்காக வந்து வேண்டுனா நம்மளோட துயரமும் பிறரோட துயரமும் மறைந்து விடும். அதே போல கடவுள் நம்ம தலையில என்ன எழுதி வச்சிருக்காரோ அதுதான் விதிப்படி நடக்கும். அதனால நம்ம விதியை மாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீதிக்கு வராம இருந்தா சரிதான். கண்டிப்பா இது ஒரு அருமையான பதிவு. ஸோ இந்த பதிவை இப்போ கேட்டதுக்கு அப்புறம் வந்து நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப பிச்சைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலையை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவபெருமான்கிட்டே வந்து போனாரு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து மூன்று பேரும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால தன்னோட கோரிக்கையை விட்டுட்டு மூன்று பேரோட கோரிக்கையை நிறைவேற்ற போய் அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் அடிச்சிருச்சு. இந்த மூன்று பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழிகள் கிடைச்சிருச்சு அவங்களுடைய துன்பங்களை நீக்கிறதுக்கு. ஸோ அதனால பிறருக்காக நம்ம கேட்கும்போது நம்மளுடைய துன்பமும் சேர்ந்தே மறைஞ்சு போடும் அப்படின்றதும் வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸு. அதே மாதிரி கடைசியாக வந்து நமக்கு என்ன தலையில எழுதியிருக்கோ அதன்படி நடந்தே தீரும். நம்ம விதி விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்றதும் வந்து ஒரு பாயிண்ட்ஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.